கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஸ்பௌசஸ் இல்லாம வெக்கேஷன் போறதுனால கெட்ட விஷயங்கள், டைம் வேஸ்ட் பண்ற விஷயங்கள் மட்டும் தான் பண்ணுவாங்கன்றது நிறைய பேரோட தவறான அசம்ஷனா இருக்கு. உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸோட நீங்க வெக்கேஷன் போகும்போது இந்த சில நல்ல விஷயங்களும் நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. Number one, non judgmental listening. நீங்க லைஃப்ல எடுத்திருக்கக்கூடிய எந்த விதமான தவறான டெசிஷனா இருந்தாலும் அதை உடனடியா ஜட்ஜ் பண்ணாம உங்களுடைய ப்ராப்ளம்ஸை முழுசா கேட்டு அதுக்கான சொல்யூஷனை ஈஸியா ப்ரொவைட் பண்றது. Number two, minimalising problems. உங்களுக்கு லைஃப்ல எவ்வளோ பெரிய ப்ராப்ளம் இருந்தாலும் அந்த பெரிய பிரச்சனையை கிண்டல் பண்ணி உங்களுடைய பிரச்சனையுடைய இன்டென்சிட்டியை உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பா பயங்கரமா குறைச்சிருவாங்க. இதனால உங்களோட பிரச்சனையை நீங்க பார்க்கக்கூடிய விதம் அப்படிங்கிறது டெஃபினட்டா பெட்டர் ஆகும், அந்த டென்ஷனும் குறையும். Number three, reliving best moments. உங்க லைஃப்ல இதுக்கு முன்னாடி நடந்த சந்தோஷமான விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்க ஞாபகப்படுத்தி பேசுறதுனாலையும் அதை ரீலீவ் பண்றதுனாலையும் உங்களுடைய மனோதைரியம் அப்படிங்கிறது கண்டிப்பா ரீஜுவினேட் ஆகும். ட்ரிப்ல இருந்து வெளியே வரும்போது சந்தோஷமான ஆளா வருவீங்க. Number four, regaining confidence. நீங்க லைஃப்ல இழந்த கான்ஃபிடன்ஸை உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட வெக்கேஷன் வந்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு உங்களுடைய பிரச்சனைகளை ஹேண்டில் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி அப்படிங்கிறது பெட்டர் ஆகும். இன்னும் ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ்க்கு கால் பண்ணுங்க, வெக்கேஷன் பிளான் பண்ணுங்க.
பட் அதுக்கெல்லாம் முன்னாடி ஒய்ஃப் கிட்டயும் ஒரு வார்த்தை கேட்டுருங்க. Have a good day.